அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் மாற்றம் எதுவும் இல்லாமல் அதே விலையில் தொடர்கிறது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் தொன்னூற்று ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை தொன்னூற்று ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நாற்பத்தி மூன்று ரூபாயும் எட்டு கிராமிற்கு முன்னூற்று நாற்பத்தி நான்கு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுநூற்று எழுபத்தி எட்டு ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று எண்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நாற்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூற்று முப்பது ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முந்நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.